Welcome to Mallika Badrinath veetu samayal. Mambhazha Jigarthanda எப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலங்க. பொதுவாக மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டானாக்கா மதுரையில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ரோஸ் மில்க் மாதிரி போட்டுட்டு ஒரு ஜிகர்தண்டா இருக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஜிகர்தண்டா கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க, டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் கொடுக்குறாங்க, பாதாம் ஃப்ளேவரில் கொடுக்குறாங்க. இப்போ மாம்பழ சீசன் அப்படிங்கிறப்ப மாம்பழ ஜிகர்தண்டா எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்கலங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். முக்கியமாக வந்து எந்தெந்த சீசனில் நம்மளுக்கு என்ன ஃப்ரூட் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிட்டு மேக்ஸிமம் என்னென்ன டிஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசினை நம்ம ஊற வச்சுட்டு நம்ம வந்து அதை எக்ஸ்பேண்ட் ஆகுறப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சால்யூபிள் ஃபைபர் மிக மிக அதிகம், உடல் உஷ்ணத்தை குறைக்கும் தன்மையுடையது. அதை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் அவங்க ஜிகர்தண்டால போடுறாங்க. அந்த ஜிகர்தண்டால போடுற அந்த பாதாம் பிசின் எப்படி இருக்கும், அதை எப்படி ஊற வைக்கணுங்கிற விஷயத்தோட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். பாதாம் பிசின் இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் கேட்டிங்கன்னா பாதாம் பிசின் கேட்டால் கொடுப்பாங்கங்க. இது வேற, கோந்துங்கிறது வேறங்க. அதனால பார்த்து வாங்குங்க. இது வந்து தண்ணியில் போட்டால் எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்போ இந்த பாதாம் பிசினை 1மா 2மா இடிச்சிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுட்டேன். தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த குவான்டிட்டிக்கு நல்லா இந்த அளவுக்கு வரும். நம்ம ஊற வச்சா 3 to 4 hours ஊறினாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நல்ல சால்யூபிள் ஃபைபர் நிறைஞ்சது, நம்ம கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை வந்து ஊற வச்சு இந்த மாதிரி வச்சுக்கணும். மாம்பழம் தோல் எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஜெல்லி கிறிஸ்டல்ஸ். இது வந்து மாம்பழ ஜெல்லி கிறிஸ்டல்ஸே கடைகளில் கிடைக்குதுங்க. அந்த ஜெல்லி கிறிஸ்டல்ஸை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜெல்லி பண்ணி வச்சுருக்கேன். அதில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி பண்ணணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன் உங்களுக்கு. மாம்பழ ஐஸ்கிரீம், குளிர்ந்த பால் தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். இது நம் நாட்டு சப்ஜா விதையை ஊற வச்சதுங்க. இந்த சப்ஜா விதைக்கும் இந்த சியா சீட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க நியூட்ரிஷனல் வேல்யூவில். இது சியா சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேற்று நாட்டினுடைய ஒரு ப்ராடக்ட் தான். இப்போ சப்ஜா அப்படிங்கிறது நம்ம தின்னூத்தி பச்சிலையினுடைய ஒரு விதை தான். அந்த விதையை தான் ஊற வச்சாக்கா இந்த மாதிரி நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இது வந்து இதுவும் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, நம்ம சிறுகுடல் பெருங்குடலுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி சியா சீட்ஸ்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சத்துக்கள் கூடுதலாக அதிகமாக இருக்குது. சப்ஜா விதை நம்மளுக்கு வந்து 15-20 நிமிஷத்துலேயே நல்லா ஊறிடுங்க, எக்ஸ்பேண்ட் ஆகிடும். அதே சியா சீட்ஸ் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா 2 to 3 hours ஊற வச்சிங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். Mambhazha Jigarthanda அப்படிங்கிறதுனால ஒரு மாம்பழ பால் செஞ்சுக்கிறாங்க. இப்போ குளிர்ந்த பால், மாம்பழ ஐஸ்கிரீம், குளிர்ந்த பாலோட மாம்பழ ஐஸ்கிரீம் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்வீட்னஸே போதுன்னாக்கா நம்மளுக்கு வேற போட வேண்டியதில்லை. இல்லைன்னா வேணும்னா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை போட்டு ஒரு தடவை இயக்கி எடுத்துக்கலாம். முதல்ல தேவையான அளவு இந்த சியா சீட்ஸ் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு ஊற வச்ச பாதாம் பிசின். இதுக்கு மேலே கட் பண்ணி வச்சிருக்கிற மாம்பழம் சேர்த்துக்கலாம். ஜெல்லி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாம்பழப்பால் இதை ஊற்றிக்கலாம். மேலே இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் கொஞ்சம் போட்டுக்கலாம். Mambazha Jigarthanda ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே மேங்கோ ஃப்ளேவர்லேயே பண்ணியிருக்கேன். இதில் முக்கியமாக வந்து நான் இந்த ஜெல்லியை பற்றி பேசணும்னு நினைக்கிறேங்க. இது வெஜிடேரியன் ஜெல்லி கிறிஸ்டல்ஸ். இப்போ வந்து கடைகளில் வந்து க்ரீன் டாட் போட்டது கிடைக்கும், ரெட் டாட் போட்டது கிடைக்கும். நம்ம நாட்டில் வந்து அது முக்கியமாக அந்த மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் கிடைக்கும். அந்த க்ரீன் டாட் போட்டிருக்கிற வெஜிடேரியன் ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் வாங்கினீங்கன்னாக்க அந்த பேக்கெட்குள்ளார உள்ளார வந்து ரெண்டு பேக்கெட்டாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைனா கிராஸ் மாதிரி அந்த பவுடர் மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம ஜெல்லி கிறிஸ்டல்ஸ், நம்ம எந்த ஃப்ளேவர் வேணால் அது வாங்கிக்கலாம். ஆனால் அவங்க அதில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேக்கெட் வாங்கினீங்கன்னாக்கா அது 500 ml வாட்டர்னு போட்டிருப்பாங்க. 500 ml water போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கொல கொலன்னு வரும் ஜெல்லி. 200 ml water use பண்ணுங்க போகிறோம். அதை செய்கிறப்போ அவங்க வந்து சர்க்கரை சேர்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் சுகர் போடுவேன். இப்போ ஒரு 200 ml இல்லைன்னா 250 ml தண்ணியை எடுத்துக்கோங்க. அதோட 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. இந்த பேக்கெட்டில் இருக்கிற ரெண்டுமே உள்ளே இருக்கிற ரெண்டு பேக்கெட்டுமே பிரித்து அதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவுக்கு கரைச்ச பிறகு அடுப்பில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் சூடு பண்ணிங்கனாக்கா அது உள்ளே இருக்கிறது பூரா டிசால்வ் ஆகிடும். டிசால்வ் ஆன பிறகு இறக்கி வச்சுக்கோங்க. எந்த கிண்ணத்தில் வேணுமோ அதில் மாற்றி ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. அப்படி வச்சிங்கனாக்கா உங்களுக்கு கொஞ்சம் ஃபர்மாக ஜெல்லி கிடைக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப கொல கொலன்னு சொல்லிட்டு இருக்குங்க. 500 ml தண்ணி ஊற்ற வேண்டாம். இது வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதனால உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து நம்ம இதே காம்பினேஷன் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஸ்ட்ராபெரி ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் இருக்குது, அது வேணால் யூஸ் பண்ணலாம். செரி ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் இருக்குது, இல்லை ஸ்ட்ராபெரி கஸ்டர்ட் யூஸ் பண்ணிவிட்டு அது கூட போடலாம். இது வந்து மாம்பழ ஃப்ளேவரே கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கான்ட்ராஸ்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வேறு எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு சாக்லேட் ஃப்ளேவரில் கூட கிடைக்குது. அந்த மாதிரி போட்டாலும் உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மாம்பழத்தோட சாக்லேட் சேரப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் இதில் மேலே வேணுன்னா கூட சாக்லேட் துருவலோ இல்லை சாக்லேட் பீசஸோ கட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதை போல் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.